ஹாய்ங்க, கொத்தவரங்காயை எத்தனை நாளைக்கு தான் பொரியலாக கூட்டாக வச்சு சாப்பிட்றது? ஒரு டைம் இந்த மாதிரி துவையல் அரைச்சி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களோட ஃபேவரட் டிஷ் என்ன அப்படின்னா இந்த கொத்தவரங்காய் துவையலை தான் சொல்லுவீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாரத்தில் 3 நாளுமே இதை தான் செய்யணும்னு சொல்லுவீங்க. ஸோ இப்போ வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். ஃபர்ஸ்ட்டு கொத்தவரங்காவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் வந்து நரம்பு மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம எடுக்கணும். யூஸ்வலாக நம்ம அவரைக்காய் க்ளீன் பண்ணுவோம் இல்லையா, அந்த நரம்பு இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி போட்டுருங்க. ரொம்ப குட்டியெல்லாம் கட் பண்ண அவசியம் இல்லை. ஏன்னா அது துவையலுக்கு தான் செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப நைஸாலாம் வேண்டாம். இந்த அளவுக்கு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுருங்க. இதே மாதிரி உங்களுக்கு துவையலுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் எடுத்திருக்கேன், அதை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் சும்மா ரஃப்பாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு 4-5 தேங்காய் சில்லு, கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய், வரமிளகாய், இல்லை எனக்கு வரமிளகாயே ஓகே தான் அப்படின்னா நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, இவ்வளோ தான். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து கொத்தவரங்காய் வதக்கிக்கோங்க. ஏன்னா நம்ம கொத்தவரங்காய் வந்து வதங்குறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதனால் நம்ம முன்னாடியே அதை வதக்கி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா மற்றதை வதக்கிக்கலாம். ஸோ இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம இதை வதக்கிறதுலேயே வந்து அந்த காய் வந்து வேகணும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து வதக்கணும். இப்போ பாருங்கள், கலர் ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிடுச்சு. நீங்கள் கையில் எடுத்து அப்படியே அழுத்தி பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த காய் வந்து வெந்ததுமே தெரியும். இப்போது நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சிடலாம். இப்போது இதே கடாயில் நம்ம எடுத்து வச்சுருக்கல உளுத்தம்பருப்பு, உங்கள்கிட்ட வெள்ளை உளுந்து இருந்ததுன்னா அதை சேர்த்திக்கோங்க. இல்லை அப்படின்னா நம்மக்கிட்ட கருப்பு உளுந்து இருக்குன்னா அதையுமே சேர்த்திக்கலாம். ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். ஸோ இப்போ கருப்பு உளுந்து 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா செவக்கிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இதுதான் அந்த துவையலோட அந்த டேஸ்ட்டை வந்து நல்லா சூப்பராக என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ உளுந்து கண்டிப்பாக போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு சேர்க்கணுமான்னு கேட்காதீங்க, கடலைப்பருப்பு வேண்டாம், உளுத்தம்பருப்பு மட்டுமே போதும். ஸோ இது நல்லா செவந்ததுக்கப்புறமா நம்ம வெங்காயம், தேங்காய் சில்லு, பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் இதெல்லாம் உள்ளே சேர்த்திடலாம். ஸோ வீடியோ ஆனில் இருக்குதுன்னு நினச்சிட்டு நானும் ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பட் வீடியோ ஆனில் இல்லை. ஸோ அதனால் நீங்கள் வெங்காயம், அந்த தேங்காய் சில்லு, காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய், புளி இது எல்லாத்தையும் தனித்தனியாக போடாமல் மொத்தமாக எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. ஏன்னா வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கக்கூடாது. ஸோ அதனால் நம்ம இது எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்திட்டோம் அப்படின்னா அது லைட்டாக வதங்கினாலே போதும். அந்த வெங்காயம் வந்து எப்படி இருக்கணும்னா நம்ம சாப்பிடும்போது கருக்கு முறுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கணும். அதனால் சும்மா லைட்டாக வதங்கினாலே போதும். அதனால தான் நம்ம வந்து மொத்தமாக சேர்த்து வதக்கியிருக்கோம். அதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்கல கொத்தவரங்காய், அதையும் உள்ளே சேர்த்துட்டு கம்ப்ளீட்டாக வதக்கிடுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. இப்போ நல்லா ஆற வச்சுருங்க. கம்ப்ளீட்டாக ஆற வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, ஒரு மாதிரி திப்பி திப்பியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ நான் அரைக்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
பாருங்கள், அந்த வெங்காயத்தோட கலரே உங்களுக்கு வந்து ரொம்ப வதங்கலை அப்படிங்கிறத நல்லாவே தெரியுது. ஏன்னா ரொம்ப வதங்கிடுச்சு அப்படின்னா ஒரு மாதிரி இனிப்பாயிடும், அது சட்னி மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் இந்த அளவுக்கு வதக்கினாலே போதும். ஸோ இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது இப்படியேவும் சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு கொத்தம் கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. இல்லை அப்படின்னா மல்லி இலை சேர்த்திக்கலாம். கருவேப்பிலையோட மல்லி இலை சேர்த்திங்கன்னா தான் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களோட ஆப்ஷன் தான், நீங்கள் கருவேப்பிலையும் மல்லி இலையும் சேர்த்திக்கலாம். பச்சை வாசனை பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் வதக்கும் போதே ஒரு கொத்து கருவேப்பிலையும் கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்த்தி வதக்கிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான கொத்தவரங்காய் துவையல் ரெடி ஆகிடுச்சு. இதை சூடான சாதம் இல்லைன்னா பழைய சாதம் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஃபேவரட் காய் என்னன்னு கேட்டாலே நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்க, எனக்கு கொத்தவரங்காய் தான் பிடிக்கும். அதில் என்ன பிடிக்கும்னு கேட்டால் கண்டிப்பாக இதை தான் சொல்லுவீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.